வெற்றி மேல் வெற்றி. தப்பு ஏன் மேல தான் நான் சொன்னேனே. அப்புறம் சம்பந்தமே இல்லாமல் பேராகிராஃப் எழுதி இப்படி எடுக்காதீங்க, சவுதியோட ரூல்ஸ் தெரியுமா, இதெல்லாம் தெரியாம நான் யூடியூப் சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். இங்கே பூமர் அங்கிள் மாதிரி யாரும் தெரியாம வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன் அப்படியே பேராகிராஃப் மாதிரி எழுதிருக்கீங்க. முந்நூறு ரியால்னா இப்போ நம்ம ஊர் காசுக்கு ஆறாயிரம் ரூபா. இப்போ அதை நான் தான் கட்டணுமா இல்லை ஓன்கிட்ட பேசணுமா, நான் அதையே பைத்தியம் பிடிச்சி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் என் தன்னம்பிக்கை விடாமல் எவ்வளோ எனக்கு கஷ்டம் துன்பம் வந்தாலும் இதை நான் ரெகுலராக பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். பக்கப்பூர்வமாக கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பிரச்சனை அந்த மாதம் ஃபுல்லாகவே எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான் வந்துக்கிட்டு இருக்கு. எப்போ சொல்லுவேன்ல இந்த சிஐடி வண்டின்னு, இன்னைக்கு திடீர்னு நம்மளை நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டி ஃபைனு முந்நூறு ரியால் ஃபைனு. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டுட்டு அதுக்கு ரிலேட்டிவாக பண்ணுங்க. Welcome back G squad. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நம்ம ரியாத் கேலரியில் கேலிஃபோர் வந்திருக்கோம். அதாவது சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஜாமா ஒரு ஒரு சில விஷயங்கள்லாம் ஆஃபர் போட்டிருக்கோம் நம்ம மச்சான் சொன்னாங்க. அப்படியே நம்ம கேலிஃபோருக்குள்ளே போய் அந்த ஆஃபர் இருக்கா இருந்தால் நம்ம போய் அதை போய் எடுத்துருவோம். நம்ம அப்படியே உள்ளே போய் வீடியோ போய் பார்ப்போம். உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்து பார்த்தோம்னா இந்த சவுதி அரேபியா ட்ரெடிஷ்னல் வச்சுருக்காங்க. அந்த செக்யூரிட்டி தெரிகிறாருல, அவர் பிக்சர் எடுத்தால் உனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்றாரா. எனக்கா என்னடா அது ஃபைவ் ஹண்ட்ரட் கேட்குறீங்களே அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லை இல்லை ஜஸ்ட் ஒரு காமெடிக்கு தான் பேசினேன் எடுத்துக்க அப்படின்னாங்க. உங்களுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அப்படியே செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. பக்காவாக இருக்குல்ல அதெல்லாம் பார்க்குறதுக்கு. நம்ம இதை அப்படியே முடிச்சுட்டு நம்ம போகலாம். நம்ம உள்ள என்ட்ரி ஆகல ஹிந்திக்காரங்க தான் அந்த பூஸ்டடு பொரிக்கிறது இருக்குல்ல, அதாவது சிக்கன் பொரிக்கிறது சொல்லுவாங்க, அது அவர் தெரியலை. அதை அவருக்கு எடுத்து கொடுத்து நன்றியை சொல்லிட்டு அவர் நமக்கு அப்படியே போயிட்டாரு. நம்ம சோப்பு எடுத்திருக்கோம். ஆனால் இருபத்தி ரெண்டு ரியால் ஐம்பது காசு போட்டிருக்கு. பத்தொம்பது ரியாலு அந்த கார்டை காமிச்சா வருதுங்கிறாங்க. பத்தொம்பது ரியால் ஐம்பது பைசா வருதானு முதல்ல பார்ப்போம். வெற்றி மேல் வெற்றி. இதுக்கு மேலே பாட்டு பண்ணால் நம்மள அவ்வளோதான். வாங்கியாச்சு. இப்போ சோப்பு வாங்கியாச்சு. நல்ல இதாக எவ்வளோ பத்தொம்பது ரியாலு ஐம்பது பைசா, ஐம்பது ஹலாலான்னு சொல்லுவாங்க. அதான் அந்த பத்து பீஸா அதெல்லாம் ஹலாலான்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோப்பு வாங்கிட்டு நம்ம அப்படியே போக வேண்டியதான் ரூமுக்கு. ரூமுக்கு டக்குன்னு போயிட்டு அசர் ஒன்று தொழுதுதான். அசரை தொழுதுட்டு அப்படியே நம்ம நோன்பு துறக்கல நம்ம வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இடையிலேருந்து டியூட்டி வந்தால் அப்படியே நம்ம வீடியோவும் கண்டினியூ பண்ணுவோம். நோன்பு திறந்தாச்சு நல்லபடியாக. என்ன ஒரு பிரச்சனை அந்த மாதம் ஃபுல்லாகவே எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான் வந்துக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு என்னன்னு புரியலை எனக்கு ஒன்றும். அந்த மாதம் கிட்டத்தட்ட மூணு பிரச்சனை. இதுக்கு முன்னாடி கார் ஒன்று இடித்தது, அதுக்கு முன்னாடி ஃபோன் ரிப்பேராகி அவன்கிட்ட பணம் கொடுக்காம அடுத்த மாதம் தரேன்ருங்க. இப்போ நான் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இன்னொரு பிரச்சனை. ஏன்னா என் மேலே எந்த தப்பும் இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு பொருளை. அதான் நான் எப்போ சொல்லுவேன்ல இந்த சிஐடி வண்டின்னு, இன்னைக்கு திடீர்னு நம்மளை நிப்பாட்டினாங்க.
நிப்பாட்டி ஃபைனு முந்நூறு ரியால் ஃபைனு. வண்டியை நிப்பாட்டி பாஸும் வண்டிக்கு முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. பாஸ் முடிஞ்சா இல்லை, இப்போ தான் பாஸ், இந்த க்ரீன் கலர் ஸ்டிக்கர் ஒன்று இருக்கும், வண்டி கண்ட்ரோலாக இருக்குன்னு சொல்லிட்டு க்ரீன் கலர் ஸ்டிக்கர் அது முடிஞ்சிருச்சுன்னா, இல்லை முடியலை கரண்டில் தான் இருக்குது, இல்லை முடிஞ்சிங்க பாரு அப்படின்னாங்க. ஓகே, உன்னிட்ட இக்காமா கொடு. என்னட்டு இக்காமா எதுக்கு? அதான் உனக்கு தான் சேர்த்து வரும், நீ எதுக்கு பாஸை பார்க்காம வச்சுருந்தா? டிரைவர் வண்டிக்கும் தனி கராம ஃபைன் வரும், கராமனா ஃபைனு வண்டிக்கும் தனியாக வரும், உனக்கும் ஃபைனு தனியாக வரும். ஏய் இல்லைப்பா எனக்கு எதுக்கு பாரு, ரொம்ப பேசாத, கொடு ரெண்டையும் அப்படின்னு கொடுத்தேன். அதுக்கப்புறம் நம்ம அண்ணன்ட்டெல்லாம் போய் பேசணும், வராது தம்பி உனக்குலாம், நீ கவலைப்படாத, காருக்கு தான் வரும்னாங்க. ஆனால் நான் நிறைய இது எனக்கு கன்ஃபார்ம் தெரியும் வந்துருண்டு. கரெக்டாக ஆறு மணிக்கு உட்காந்துருக்கேன், ரெண்டு கராமா வருது, நூற்றம்பது ரியாலு, நூற்றம்பது ரியாலு, நூற்றம்பது ரியால், நூற்றம்பது. ஒன்று நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், இந்த பூமர் அங்கிள் மாதிரி யாரும் தெரியாமல் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன் அப்படியே பேராகிராஃப் மாதிரி எழுதிருக்கீங்க, என்னப்பா அது? நான் என்ன சும்மா கிறுக்கனா இங்கே கத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு? நான் என்ன சொன்னேனே புரியாமல் நான் சொன்னதுக்கும் உங்கள் கமெண்ட்டுக்கும் சம்பந்தமே இல்லாத அளவுக்கு நீங்கள் பண்ணியிருக்கீங்களே, இதெல்லாம் ஒரு நியாயமே கிடையாது. ஓகேவா? தப்புன்னா நீங்கள் சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன். நான் என்ன சொன்னேன்? நான் வீடியோ எடுத்து ரிவர்ஸ் எடுத்து நீங்கள் இடிச்சதை பார்த்தீங்களா? இல்லை நான் ஒத்துக்கிறேன், நான் வீடியோ தான் எடுத்தேன், ரிவர்ஸ் எடுக்கையில இடிச்சிட்டேன், என் மேலே தான் தப்பு. நான் என் காரை நிப்பாட்டிருந்தேன், எனக்கு பின்னாடி எப்போ வந்து அவர் நிப்பாட்டினான்னு தெரில, எனக்கு பின்னாடி ஒன்றும் இருக்காரு. நம்ம ஸ்கூல் பாதையில் நிற்கிறோம், அவர் காரை எடுக்கணுமான்னு கேட்டால் பின்னாடி எடுக்கு, ஆமாம் எடு, நான் உள்ளே போனோம் அப்படின்னா டக்குன்னு உடனே சடனாக எடுத்துட்டேன், பீப் சவுண்டு கிடிச்சு எதுவுமே கவனிக்காம டக்குன்னு எடுத்துட்டேன். தப்பு என் மேலே தான் நான் சொன்னேனே. அப்புறம் சம்பந்தமே இல்லாமல் பேராகிராஃப் எழுதி இப்படி எடுக்காதீங்க, சவுதியோட ரூல்ஸ் தெரியுமா, இதெல்லாம் தெரியாம நான் யூடியூப் சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். இங்கே ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமாக கமெண்ட் பண்ணுங்க, ஒரு மனசுக்கு ஆறுதலாக. ஆறுதல் கூட தப்பு இருந்தால் நான் தப்பை ஏற்றுக்கிறேன். அதனால நானும் கமெண்ட் பண்ணுவேன். பெரிய பூமரங்கள் மாதிரி டைப் ரைட்டிங் உங்கள் கையில் இருக்கு, நீங்கள் பாட்டு உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது. பண்ணுங்க, நான் வேணான்னு உங்களை தடுக்கவே இல்லை. ஓகேவா? என் மேலேயும் ஏதாவது தப்பு இருக்கும், தப்பு இருந்தால் நான் ஏற்றுக்கிறேன். அதாவது இந்த கமெண்ட் எதில் வந்து ஃபேஸ்புக்கு ஃபேஸ்புக்கில் வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் அந்த கமெண்ட்டை. நீங்கள் வரையும் நான் ரிமூவ் பண்ணாமல் கூட வச்சுருக்கேன். ஓகே, என்ன சொல்கிறேன்னு கேட்டுட்டு அதுக்கு ரிலேட்டிவாக பண்ணுங்க. சம்மந்தமே இல்லாமல் ஏட்டி பூட்டிக்காக கமெண்ட் பண்ணி என்ன ஆகுது, யாருக்கு பிரயோஜனம்? முந்நூறு ரியால்னா இப்போ நம்ம ஊர் காசுக்கு ஆறாயிரம் ரூபா. இப்போ அதை நான் தான் கட்டணுமா இல்லை ஓன்கிட்ட பேசணுமா? நான் அதையே பைத்தியம் பிடிச்சி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆ அதனால் என்ன எது நடந்தாலும் என்னோட தன்னம்பிக்கை என்றைக்கு நான் விட மாட்டேன். அது மாதிரி நீங்களும் உங்கள் தன்னம்பிக்கை விடாதீங்க. நீங்களும் உங்கள் தன்னம்பிக்கை விடாமல் நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நானும் என் தன்னம்பிக்கை விடாமல் எவ்வளோ எனக்கு கஷ்டம் துன்பம் வந்தாலும் இதை நான் ரெகுலராக பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். ஓகேவா? அதே மாதிரி தன்னம்பிக்கை விடாதுன்னா நீங்கள் வேறு பேட்டர்ன் நினச்சக்கூடாது. அதாவது நான் இன்றைக்கி வந்து சவுதி அரேபியாவில் ஒரு ஒர்க் பண்ணியிருக்கேன் ஹவுஸ் டிரைவராக. எனக்கு கிடைக்கிற டயத்தில் நான் வீடியோ எடுத்து எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணிக்கிறேன். ஆனால் நீங்கள் உங்கள் ப்ரொஃபஷனல், நீங்கள் ஒரு ஒர்க்குக்கு போங்க, அதுக்கு போக சனி ஞாயிறு உங்களுக்கு ஓகேவா? சனி ஞாயிறு லீவ் விட்டாங்கன்னா ஹாலிடேவாக இருந்தால் உங்களுக்கு கம்பெனியில், அப்போ அந்த நேரத்தில் யூடியூப்பை பற்றி நீங்கள் ஸ்டடி பண்ணுங்கள், கற்றுக்கோங்க, வீடியோ போடுங்க, உங்களுக்கு வியூஸ் போகும். கண்டிப்பாக நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். யூடியூப் சேனல் எல்லாரும் ஆரம்பிக்கலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி அந்த கவர்மெண்ட் ரூல்ஸு நீங்கள் எந்த நாட்டில் பண்ணாலுமே அந்த ரூல்ஸ் என்னமோ அதுக்கு உட்பட்டு எதாக இருந்தாலும் பண்ணுங்க. ஓகேவா? இந்த ஒரு விஷயத்தை தான். அடுத்து நம்ம என்ன பஞ்சாயத்து நடக்கும், ஒன்று எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இதை நான் எக்காரணத்தை கொண்டு விடவே மாட்டேன். ஓகே, எல்லாம் சேஃபாக இருங்க, சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. Okay, bye.